Kovil 10 ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். மனிதனாக பிறந்த எல்லோரும் வசதியுடன் வாழ்வதில்லை. சிலர் பிறக்கும் போதிலிருந்தே இறக்கும் வரையில் நல்ல வசதி வாய்ப்புடன், சிலர் பிறந்ததிலிருந்து வறுமையில் வாடி இறப்பவர்களாகவும், சிலர் திடீரென பணக்காரராகவும், சிலர் திடீரென தன் பணக்கார நிலை சரிந்து வறுமையில் வாடுவதுமாக மனித வாழ்க்கை உள்ளது. இப்படி பொருளாதார ரீதியாக மட்டுமல்லாமல் திருமணம் தள்ளி போகுதல், குழந்தை பேரின்மை, திருமணமான தம்பதியரிடையே பிரச்சனை என பிரச்சனைகள் நீண்டு கொண்டே செல்கின்றது. இப்படி மனித வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்கள் முன்னோர்களின் சாபங்களால் ஏற்படுவதாக நம்பப்படுகிறது. முன்னோர்களின் சாபம் பிரம்மஹத்தி தோஷம் என்பார்கள். இந்த தலம் சம்பந்தர், அப்பர், சுந்தரர் ஆகிய நாயன்மார்களால் பாடல் பெற்றது. இந்த சிவாலயம் சுமார் 1200 ஆண்டுகள் பழமையானது. இந்த கோவிலில் மருதமரம் தலவிருட்சமாக உள்ளது. மருத மரத்தை தலவிருட்சமாக 3 கோயில்கள் மட்டுமே கொண்டிருக்கின்றன. வடக்கே ஸ்ரீசைலம் எனப்படும் வடமருதூர், தெற்கே திருநெல்வேலி புடார்ச்சுனம் எனப்படும் திருப்புடைமருதூர், மூன்றாவதாக இந்த thiruvidaimaruthur. இக்கோவில் 3 பிரகாரங்களை கொண்டதாகும். இம்மூன்று பிரகாரங்களிலும் வலம் வருதல் மிகவும் புனிதமானதாக கருதப்படுகிறது. வெளிப்பிரகாரத்தை வலம் வருதல் அஸ்வமேத யாகம் செய்த பலனை கொடுக்கும். இரண்டாவது பிரகாரத்தை வலம் வருதல் சிவபெருமான் குடியிருக்கும் கைலாச பர்வதத்தை வலம் வந்ததற்கு சமம் என்று கூறப்படுகிறது. இந்த பிரகாரம் கொடுமுடி பிரகாரம் என்று அழைக்கப்படுகிறது. இக்கோவிலில் சிறப்பு என்னவென்றால், இந்த கோவிலுக்கு செல்லும் சிவபக்தர்கள் கிழக்கு வாயிலில் நுழைந்து மேற்கு வாயில் வழியாக வெளியே செல்வது வழக்கமாக உள்ளது. கும்பகோணத்திலிருந்து 9 கிலோமீட்டர் தொலைவில் மயிலாடுதுறை செல்லும் சாலை வழியில் இத்தலம் இருக்கின்றது. கும்பகோணத்திலிருந்து நகர பேருந்து வசதிகள் இருக்கின்றன. திருவிடைமருதூரில் வழிபட்டால் ஒரு மனிதனின் தலைமுறை சாபம் நீங்கும் என்பது ஐதீகம். thiruvidaimaruthur மகாலிங்க சுவாமி ஆலயத்தில் தோஷங்களை விரட்டுவதற்காக தினமும் காலை சிறப்பு பூஜைகள் நடத்தப்படுகிறது. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கான எங்களோட சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.